இன்றைக்கு நாம் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையே கிறிஸ்துவால் நிறுவப்பட்ட உண்மையான திருச்சபை என்ற பிரபலமான ஒரு கூற்றை முன்வைக்கும் ஒரு வீடியோவை ஆழமாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோவில் சொல்லப்படும் பல வாதங்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது நம்பும்படியாக தோன்றலாம். ஆனால் வரலாற்று பதிவுகளின் அடிப்படையில் அவற்றை நாம் ஆராயும் போது, அதாவது ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸை வச்சு நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணோம்னா ட்ரூத் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள முடியும். முதல்ல இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புராட்டஸ்டன்ட்கள் வந்து Sola Scriptura அப்படிங்கிற உபதேசத்தை கொண்டு பைபிள் மட்டும்தான் படிக்கிறார்கள், வரலாற்றை, பரம்பரையை, வேறு புத்தகங்களை எல்லாம் மறுக்கிறார்கள் என்பது. அதாவது பைபிளை தவிர வேற எதையும் படிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான்.
பைபிளில் இருக்கிற உபதேசங்களை மட்டும்தான் ஆதி கிறிஸ்தவர்கள் ஃபாலோ பண்ணாங்களாம். அதனால பைபிளுக்குட்பட்ட உபதேசங்கள் மட்டும்தான் ஆதி கிறிஸ்தவமா. ஆனா புராட்டஸ்டன்ட்டுகள் மழைக்கு கூட வரலாற்று பக்கம் ஒதுங்கினது இல்லை அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மேலவா ஒரு எவிடன்ஸ் வேணும்?
இந்த கூற்று வந்து முற்றிலும் தவறானது. Sola Scriptura அப்படின்னா பைபிளை மட்டுமே நம்புகிறோம், வேற எந்த புத்தகமும் வேண்டாம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இதன் உண்மையான அர்த்தம் கிறிஸ்துவ விசுவாசத்திற்கும் உபதேசத்திற்கும் வேதாகமம் மட்டுமே ஒரே அதிகாரம் என்பதாகும். திருச்சபையோட வரலாற்றை புரிந்து கொள்ளவும், பழங்காலத்தில் இருந்த தவறான போதனைகளை அடையாளம் காணவும், இப்பவும் அது வர்றதுனால அதை அடையாளம் காணவும் புராட்டஸ்டன்ட்கள் வந்து வரலாற்று நூல்களையும் ஹிஸ்டரி புக்ஸையும் பரம்பரையில் வந்த ஆவணங்களையும் வாசிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரிஸ் வாசிக்கிறோம், தியாலஜிக்கல் புக்ஸ் படிக்கிறோம், நிறைய பாஸ்டர்ஸ் எழுதின புத்த புத்தகங்கள் எல்லாம் படிக்கிறோம். ஆனால் அவ்வளோ புத்தகங்களை படித்தாலும் ரட்சிப்புக்கு அவசியமான உபதேசங்களை உருவாக்கும் விசேஷத்தில் வந்து, அதாவது த டாக்ட்ரின்ஸ், எது சால்வேஷனுக்கு நெசசரி டாக்ட்ரின் அப்படின்னு வரும்போது வேதாகமே எங்களுடைய இறுதியான முழுமையான அதிகாரம் என்று நம்புகிறோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வரலாறும் பாரம்பரியமும் பயனுள்ள வழிகாட்டிகள் தான். ஆனால் அவை தேவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டவை. மேலும் அந்த வரலாறு போன்றவற்றை வந்து நம்ம வேதாகமத்தை கொண்டே எடை போட வேண்டும் அப்படிங்கிறது தான் ப்ராட்டஸ்டண்டோட ஒரு டாக்ட்ரின், அதாவது ஒரு கொள்கை. சரி, அடுத்து வந்து ஒரு நிமிஷம் ஐம்பத்தஞ்சு செகண்ட் அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரம்ப கால சபையினருக்கு பைபிள் கிடைக்கவில்லை என்று அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க.
பைபிள்ல இருக்கிற உபதேசங்களை மட்டுமே ஃபாலோ பண்றதுக்கு முதல்ல ஒருத்தனுக்கு எது பைபிள்னு தெரியணும்ல. ஆனா முதல் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் வரை வாழ்ந்த கிறிஸ்தவர்களுக்கு தான் எது பைபிள்னே தெரியாதே. ஏன்னா எந்தெந்த புத்தகங்கள் எல்லாம் இறைவனால் அருளப்பட்டவைங்கிற தீர்மானத்துக்கு கிறிஸ்தவர்கள் வந்ததே கிபி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டுக்கு பிறகுதானே.
கிபி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டில் வேதாகம திருமறை, அதாவது கேனன் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. அதனால் கிறிஸ்தவர்களிடம் வேதாகமம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இந்த பகுதியில் கூறப்பட்ட கருத்து. இது எப்படி இருக்குன்னா, இப்போ நைன்டீன் நைன்டிஸில், அதாவது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் you version Bible app இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு பைபிள் ஆப் இல்லை, அதனால் யாரும் தேவனுடைய வார்த்தையை படிச்சிருக்க முடியாது. அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னால் எந்த மொபைல் ஆப்பும் இல்லை, பைபிளோட மொபைல் ஆப் இல்லை, அதனால் யாரும் தேவனுடைய வார்த்தையை படிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது மாதிரி இருக்குது. நிச்சயமாக நம்மளுக்கு தெரியும், எல்லாரும் முப்பது வருஷத்துக்கு முன்னால் பைபிளை படிக்க முடிஞ்சிச்சு. எப்படி ஆப்பில் படிக்கலைன்னாலும் நம்மளுக்கு புத்தக வடிவிலான பைபிள்கள் இருந்துச்சு, அதாவது பிரிண்ட் பண்ண பைபிள் இருந்துச்சு. அதே போல தான் ஆரம்ப கால சபையினரிடம் தேவனுடைய வார்த்தையும் இருந்தது. அது வந்து ஒரு புத்தக வடிவில் இல்லைனாலும் தேவனுடைய வார்த்தை அப்படிங்கிறது அந்த காலத்திலேயே மக்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அதனால தேவனுடைய வார்த்தை பிரிண்ட் பண்ண இல்லைன்னா ஒரு தொகுக்கப்பட்ட இதாக இல்லாததுனால அவங்களிடம் இல்லை அப்படின்னு சொல்றது வந்து சரியில்லை. ஒரு ஒட்டு மொத்தமாக ஒரு நூலாக இல்லாமல் தனித்தனியாக அது இருந்திருக்கு. நான்கு சுவிசேஷங்கள், பவுலின் கடிதங்கள், பழைய ஏற்பாடு இவையெல்லாம் திருச்சபைகளில் வாசிக்கப்பட்டு பிரதி எடுக்கப்பட்டு தேவனுடைய வார்த்தையாக மதிக்கப்பட்டது. இந்த வீடியோவில் வந்து ரெண்டு நிமிஷம் நாற்பத்தி நாலு செகண்ட்ல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சொல்லப்படுகிற கருத்து என்னன்னா, முந்நூற்றி எண்பத்தி ரெண்டில் தான் ஒரு போப்பு வந்து வேதாகமத்தில் இந்தந்த புத்தகங்கள் மட்டும்தான் இருக்கணும், அந்த புத்தகங்களை மட்டும்தான் நம்ம வந்து திருச்சபையில் வாசிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் அது வந்து பைபிளாக எல்லா திருச்சபையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வாசிக்கப்படுகிறது அப்படின்னு கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வீடியோவில் உள்ள கருத்தை, இந்த கருத்தை இந்த வீடியோ கொஞ்சம் பின்னால் பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து அவங்களே வந்து ஒரு முரண்பாடாக ஒரு கொஸ்டினை கொண்டு வராங்க. அது என்ன இதுன்னு பார்க்க
கிபி நூத்தி எண்பதுகள்ல எழுதப்பட்ட மியூரட்டோரியன் ஆவணத்துண்டு இன்றைய புதிய ஏற்பாட்டின் பெரும்பாலான புத்தகங்களை குறிப்பிட்டு இவையெல்லாம் கத்தோலிக்க சபையால் மதிக்கப்படும் புத்தகங்கள் அப்படின்னும், இவை அல்லாத மற்ற புத்தகங்கள் கத்தோலிக்க சபைக்குள் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லுது.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிபி நூற்றி எண்பதுல வந்து கத்தோலிக்க சபையால் மற்ற புத்தகங்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, இப்போ உள்ள புத்தகங்கள் தான் புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு முரட்டோரியன் ஃப்ராக்மெண்ட் சொல்லுது அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படின்னா ஒரு கொஸ்டின் எழுது, இது வந்து நூற்றி எழுபதா இல்லைன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டா? போப் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த இதை திருச்சபையில் ஏற்றுக்கொண்டார்களா, இல்லைன்னா திருச்சபையில் வந்து நூற்றி எழுபதுலேயே சொன்னதை வந்து போப் வந்து திருப்பி வந்து நான் தான் சொல்கிறேன்னு சொல்கிறாரா? போப் திருமறையை கொடுத்தாரா, இல்லைன்னா கத்தோலிக்க சபையில் அங்கீகரிக்கப்பட்ட திருமறையை போப்பு வந்து திருப்பி வந்து ஓ இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரா? அதுதான் நம்மளுடைய கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு வந்து நம்ம வரலாற்று சான்றுகள் வந்து ரொம்ப தெளிவாக உள்ளது. எந்த ஒரு போப்போ அல்லது சங்கம் வந்து அறிவிப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே புதிய ஏற்பாட்டின் புத்தகங்கள் சபையால் தேவனுடைய வார்த்தையாக பெறப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டன என்பதை முரட்டோரியன் ஃப்ராக்மெண்ட் வந்து சுட்டி காட்டுகிறது. பிற்கால சங்கங்கள் இல்லைன்னா போப்புகள் வந்து ஒரு புதிய திருமுறையை உருவாக்கவில்லை. இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு பிரைம் மினிஸ்டரோ இல்லைன்னா ஒரு சீஃப் மினிஸ்டரோ ஒரு ஆணையிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இனிமே தயாரிக்கிற காருக்கு எல்லாமே நாலு வீல் தான்ப்பா இருக்கணும், நாலு சக்கரம் மட்டும்தான் இருக்கணும். எந்த காருக்கும் நீங்கள் அஞ்சு வீலோ இல்லைன்னா ஆறு வீலோ வச்சிங்கன்னா அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அறிவிச்சா அது எவ்வளோ ஒரு மடத்தனமாக இருக்கும். கார் வந்து எவ்வளோ வருஷங்களாக தயாரிக்கிறோம், அந்த காருக்கு வந்து நாலு இதுதான் வேணும் அப்படின்னு வந்து அந்த மார்க்கெட் வந்து டிட்டர்மைன் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒருத்தர் ஒரு ஆணையை போட்டால் அது வந்து அந்த ஆணையை வந்து நம்ம மீறுற மாதிரியே இருக்காது, நம்ம அதே கண்டினியூஸாக தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்காக அந்த பிரைம் மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டரோ நான் ஆணையை போட்டதுனால தான் வந்து இந்த நாலு டயரை வச்சு எல்லாரும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அதை நம்ம நம்ப மாட்டோம் இல்லையா? நம்மளுக்கு உண்மை தெரியும் அது வந்து எப்படி வந்தது அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த வேதாகமம் அதில் உள்ள புத்தகங்கள் எப்படி நம்மளுக்கு கிடைத்தன, எப்படி தேவனால் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தெரியும். சரி, அடுத்தது வந்து நம்ம டைம் ஸ்டாம்ப் மூணு பதினெட்டில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்துட்டு அவங்க ரெண்டு கோடெக்ஸை எடுத்துக்கிட்டு அந்த கோடெக்ஸில் வந்து அதாவது கைப்பிரி கையெழுத்து பிரதிகளில் வந்து இரண்டு புத்தகங்கள் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, இப்போ இருக்கக்கூடிய புத்தகங்களை விட அதிகமாக இருந்தது அப்படின்னு இவங்க ஒரு ஆர்குமெண்ட்டாக வைக்காங்க. அதாவது நம்ம
வேணும்னா ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஆதாரத்தை சொல்றேன். Codex Sinaiticus, Codex Alexandrinus, Codex Vaticanus என்று பெயரிடப்பட்ட மூணு பழமையான கைப்பிரதி பைபிள்கள் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. இந்த மூன்று கைப்பிரதி பைபிள்கள்லையும் எத்தனை புத்தகங்கள் இருக்குன்னு தெரியுமா? கோடெக்ஸ் சைனைட்டிகஸ்ல எண்பது புத்தகங்களும் கோடெக்ஸ் வாட்டிகானஸ்ல எழுபத்தி ரெண்டு புத்தகங்களும் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பைபிள்களை உருவாக்குனவங்களுக்கு எந்தெந்த புத்தகங்கள் எல்லாம் இறைவனால் அருளப்பட்டவை அப்படிங்கிற எந்த உறுதியும் இல்லை. எவையெல்லாம் புனித புத்தகங்கள்ங்கிற பேர்ல அவங்கவுங்க ஏரியாவுல பிரபலமா இருந்திருக்கும்.
ஸோ இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகிற கருத்து வந்து என்னென்னா, அந்த காலத்தில் கிபி முந்நூறுகளில் இருந்த கோடெக்ஸ் வேட்டிகானஸ் போன்ற கையெழுத்து பிரதிகளில் இரண்டு புத்தகங்கள் இல்லைன்னா மூணு புத்தகங்கள் இல்லைன்னா ஏதோ ஒரு நாலஞ்சு புத்தகங்கள் அதிகமாக இருந்தது, இப்போ இருக்கிற புத்தகங்களை விட அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான் இது. ஸோ அதனால் வந்து மக்களுக்கு வந்து எந்த புத்தகங்கள் எது தேவனுடைய வார்த்தை, எது தேவனுடைய இல்லாத வார்த்தை அப்படின்னு அவங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது தான் ஒரு கருத்து. இதுக்கு வந்து என்னோட பதில் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கையெழுத்து பிரதிகளில் இந்த மாதிரி கோடெக்ஸஸில் வந்து சில மரியாதைக்குரிய கிறிஸ்தவ எழுத்துக்களும் சேர்க்கப்பட்டிருந்தது என்பது உண்மைதான். ஆனால் அவை எல்லாம் வந்து ஏவப்பட்ட தேவனுடைய வார்த்தையாக கருதப்பட்டன என்பது உண்மையல்ல.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போ மாடர்னாக இருக்கிற இந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு ஸ்டடி பைபிளை எடுத்துக்கோங்களேன், இல்லைன்னா ஒரு கமெண்ட்ரி எடுத்துக்கோங்க. ஸ்டடி பைபிளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்துட்டு ஒரு அறுபத்தி ஆறு வேத புத்தகங்களும் உள்ளன. ஆனால் அதோடு சேர்த்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வரைபடங்கள் உள்ளன, விளக்க உரைகள் உள்ளன, ஆசிரியரின் கட்டுரைகளும் உள்ளன. ஏன் இப்போ உள்ள மாடர்ன் ஸ்டடி பைபிள், ஏன் இப்போ நீங்கள் அந்த காலத்தில் உள்ள பரிசுத்த வேதாகமம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மேப் இருக்கும். இது வந்து புதிய ஏற்பாட்டில் நடந்த இடங்களுடைய குறிப்பு, இது பழைய ஏற்பாட்டில் உள்ள குறிப்பு அப்படின்னு போட்டு ஒரு நாலஞ்சு மேப் போட்டிருப்பாங்க. அதுக்காக வந்து இதெல்லாம் வந்து தேவனுடைய தேவன் நம்மளுக்கு கொடுத்த மேப்புன்னு யாரும் நம்பினதில்லை இல்லையா? அதே மாதிரி இப்போ நம்மளோட லைப்ரரி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னோட லைப்ரரி எடுத்துக்கிட்டிங்கன்னா குட்டி லைப்ரரி தான், பின்னால் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நாலஞ்சு புக் இருக்குது, பைபிளும் அங்கே இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் உள்ள இதில் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய புக் இருக்குது, பைபிளும் அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு யாரோ பார்த்துட்டு ஓகே இந்த கிறிஸ்தவர் வந்து இதையெல்லாம் தேவனுடைய வார்த்தை அப்படின்னு நம்புறாருன்னு சொன்னால் அது உண்மை இல்லை இல்லையா? அப்படி எனக்கு தெரியும் எது தேவனுடைய வார்த்தைன்னு. நான் வந்து இப்போ ஸ்டடி பைபிளை படித்தாலோ இல்லைன்னா இன்னொரு பைபிளை படித்தாலோ எந்த இடத்துல வந்து தேவனுடைய வார்த்தை அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும், எந்த எது வந்து தேவனுடைய வார்த்தை இல்லை அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி தான் ஆரம்பகால சபை பிதாக்கள் இதே மாதிரி இந்த வேறுபாட்டை அறிந்திருந்தனர். இதை வந்து நம்ம எங்கே பார்க்கலாம்னா, இது வந்து நான் நம்மளா சொல்ல வேண்டாம், இதை வந்து அங் அந்த காலத்திலே அவங்க எழுதி வச்சிருக்காங்க. நாலாம் நூற்றாண்டை சேர்ந்த வரலாற்று ஆசிரியரான யுசிபியஸ் தன்னுடைய புத்தகமான திருச்சபை வரலாறு எக்லீசியல் ஹிஸ்டரி அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து ஒவ்வொரு புத்தகங்களையும் வகைப்படுத்துகிறார். அதாவது அந்த காலத்தில் சர்ச்சில் ரீட் பண்ண ஒவ்வொரு புத்தகத்தையும் அவர் வகைப்படுத்துகிறார். எப்படி இது பண்ணுகிறார்னா, Shepherd of Hermas, Barbanus, Epistle of Barbanus போன்ற இந்த இந்த இதில் லிஸ்டான இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவை என்ன போட்டிருக்காருன்னா, இதெல்லாம் போலியானவை அல்லது நிராகரிக்கப்பட்டவை என்று அழைக்கிறார். சில புத்தகங்களை வந்து இப்போ ஷெப்பர்ட் ஆஃப் ஹெர்மஸ் வந்து மதிக்கப்பட்ட புத்தகம், அதை வந்து எல்லாரும் ரீட் பண்ணுறாங்க, ஆனால் அதை தேவ வார்த்தையாக அறிந்து கொள்வதில்லை, ஏற்றுக்கொள்வதே இல்லை அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ அப்போ அதுலேருந்து என்ன நம்மளுக்கு புரியுதுன்னா, அந்த காலத்தில் வந்து அவங்க ஒரு புத்தகத்தை எழுதுறது, ஒரு புத்தகத்தை படிக்கிறது, மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். அதனால சில கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற புத்தகங்களையும் அந்த இதில் நம்ம எப்படி ஸ்டடி பைபிளில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கமெண்ட்ரிஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்கோமோ அதே மாதிரி அவங்களும் ஆட் பண்ணி அதை ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை வச்சுக்கிட்டு நம்மளை வந்து இப்போ இருக்கிற பைபிளை தப்புன்னு சொல்கிறது வந்து என்னன்னு நம்ம சொல்கிறது எனக்கு புரியல. ஆரம்பகால பிதாக்கள் வேதாகமத்தின் அதிகாரத்தை நம்பினார்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினோட இது இருக்கு.
அவங்க யாருமே இவங்க பைபிள்ல இல்லாத ஒரு உபதேசத்தை கூட ஃபாலோ பண்ணலன்னு இவங்களால நிரூபிக்க முடியுமா?
நம்மளால என்ன நிரூபிக்க முடியாதுன்னா, இந்த பைபிளில் இருக்கக்கூடிய உபதேசத்தை தவிர அந்த காலத்தில் இருந்த சர்ச் ஃபாதர்ஸ் வந்து வேற எதையும் ஃபாலோ பண்ணாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ரூவ் பண்ணுறது ரொம்ப க கஷ்டம். ஏன்னா அவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்கன்னு நம்ம ப்ரூவ் பண்ணலாம். ஏன்னா அவங்கள பற்றி எழுதியிருக்காங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எழுதி வச்சுருக்காங்க. ஸோ அதை வச்சு நம்ம ப்ரூவ் பண்ணலாம். அதை வச்சு நம்ம பார்த்தோம்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து பதில் வந்து yes, very strong yes for அந்த காலத்து சர்ச் ஃபாதர்ஸ் வந்து வேதாகமத்தின் எழுத்துக்களை வந்து ஒரு தேவனின் வார்த்தையாக கருதினார்கள். அதை தான் பின்பற்றினார்கள். இதை வந்து நான் சில ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் வச்சு நம்ம பார்க்கலாம். இதை நம்ம இரேனியஸ் கிபி நூற்றி எண்பதுல இப்படி எழுதியிருக்காரு. தவறான போதனைகளுக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில், அகேன்ஸ்ட் ஹெரசி அப்படிங்கிற புத்தகத்தில் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, தவறான போதனைகளுக்கு எதிராக அப்படிங்கிற புத்தகத்தில் மூணு அஞ்சு புத்தகம் இருக்குது. அதில் புத்தகம் மூணு அதிகாரம் ரெண்டில் எழுதியிருக்கிறாரு. இந்த மக்கள், அது எந்த மக்கள்னா தவறான போதகர்கள், வேத வசனத்தை பயன்படுத்தி தவறு என்று நிரூபிக்கப்படும் போது அவர்கள் உடனடியாக திரும்பி வேதத்தை தாக்குகிறார்கள். வேதாகமம் நம்பகமானது அல்ல, அதற்கு அதிகாரம் இல்லை. மேலும் ஒரு சிறப்பு பாரம்பரியம் அறிந்த ஒருவரை தவிர மற்றவர்களுக்கு புரியாத அளவுக்கு அது தெளிவற்றது என்று அவர்கள் கூறுகிறார்கள். சத்தியம் எழுதப்படவில்லை, மாறாக வாய் வழியாக கடத்தப்பட்டது என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஸோ இதை வந்து நான் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன எழுதியிருக்காருன்னு. ஒரு நல்ல போதகர் வந்து ஒரு கெட்ட போதகரை, ஒரு தவறான போதகரை வந்து வேத வசனத்தை பயன்படுத்தி நீங்கள் பண்ணுறது தவறு அப்படின்னு நிரூபிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த தவறான போதகர் வந்து உடனடியாக திரும்பி அந்த வேதத்தையே தாக்க ஆரம்பிச்சிருவாராம். அதுக்கப்புறம் வேதாகமம் நம்பகமானது அல்ல அப்படின்னு சொல்லுவாராம். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாராம், அதற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாராம். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாராம், ஒரு சிறப்பான பாரம்பரியம் அறிந்த ஒருவரை தவிர மற்றவர்களுக்கு புரியாத அளவுக்கு அது தெளிவற்றது என்றும் அவர்கள் சொல்வார்கள் அப்படின்னு வந்து இவர் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லை, சத்தியம் எழுதப்படவில்லை, அது வந்து அது வேத வசனங்கள் எழுதப்படவில்லை, அது வந்து வாய் வழியாக தான் கடத்தப்பட்டது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்து வந்து கிளமண்ட் ஆஃப் அலெக்சாண்டரியா அப்படிங்கிற ஒருவருடைய புத்தகத்தை பார்க்கலாம். அவர் கிபி நூற்றி தொண்ணூத்தஞ்சில் இது பண்ணியிருக்காரு. த ஸ்ட்ராமாட்டா அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் அதிகாரம் பதினாறில் என்ன எழுதியிருக்காருன்னா, சிறந்ததை தேடுவதில் உண்மையாக அர்ப்பணிப்புடன் இருப்பவர்கள் வேதத்திலிருந்து நேரடியாக சத்தியத்தை பெறும் வரை தங்கள் தேடலை நிறுத்த மாட்டார்கள். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள், ஹிப்போலட்டிஸ் கிபி இருநூத்தி அஞ்சு, அவர் வந்து ஒரு தவறான போதனையை வந்து மறுத்துரைக்கும் போது இவ்வாறு கூறுகிறார். என்ன கூறியிருக்காருன்னா, சகோதரரே, ஒரே தேவன் இருக்கிறார், அவரை பற்றிய அறிவை நாம் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து பெற்று கொள்கிறோம், வேறு எந்த மூலத்திலிருந்தும் அல்ல. ஆகையால் பரிசுத்த வேதாகமம் எதை அறிவிக்கிறதோ அதை நாம் கவனிப்போம், அது எதை கற்பிக்கிறதோ அதை கற்றுக்கொள்வோம். ஸோ ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார் இல்லையா? நம்ம வேற எந்த இடத்துல இருந்தும் நம்மளுக்கு வந்து இது இல்லை, பரிசுத்த வேதாகமம் எதை அறிவிக்கிறதோ அதை கவனிப்போம் அப்படிங்கிறார்.
அதாவது எபியோனியர்கள், நாஸ்டிக்குகள், மார்சியோன்கள், மணிக்கேயர்கள், மாண்டனிஸ்டுகள், ஏரியன்கள் அப்படின்னு ஒருவருக்கொருவர் முரண்பாடான நம்பிக்கைகள் கொண்ட பல கூட்டங்கள் நாங்க தான் உண்மையான கிறிஸ்தவர்கள் அப்படின்னு மல்லு கட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஆனா இந்த கூட்டங்களோடு போட்டி போட்டு அவைகளையெல்லாம் கள்ளச்சபைகள்னு நிரூபிச்சு கடைசியில ஜெயிச்சது இந்த திருச்சபை தந்தைகளின் கூட்டம் தான்.
இந்த தவறான கோட்பாடு உள்ளவர்களை எதிர்த்து போராடி ஜெயிச்சது வந்து திருச்சபையின் கூட்டங்கள் அப்படிங்கிறாரு. அது உண்மைதான். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான கேள்வியை மட்டும் நம்ம கேட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்க சண்டை போட்டாங்கன்னு சொன்னாங்க, அந்த சண்டையில் ஜெயிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய ஆயுதம் எதாக இருந்தது? அவங்க சண்டை போட்டதில் எந்த ஆயுதத்தை யூஸ் பண்ணியிருந்தாங்க? அது வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும். அவங்களுடைய முதன்மையான ஆயுதம் வந்து ஒரு சபையோ, ரோமில் இருந்த ஒரு சபையோ, இல்லைன்னா ஒரு ரகசிய வாய்மொழி பாரம்பரியத்திற்கோ அவங்க வந்து அதை வைத்து அவங்க போராடலை. அவர்கள் தங்கள் எழுதுகோளால் போராடினார்கள். மேலும் அவர்களின் வாதங்கள் வேத வசனங்களால் நிரம்பியிருந்தன. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ ஒவ்வொரு ரைட்டிங்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த சர்ச் ஃபாதர்ஸோட ஒவ்வொரு ரைட்டிங்கும், இப்போ for example books book name சொல்லணும்னா அகெயின்ஸ்ட் ஹேரசிஸ் இல்லைன்னா அகெயின்ஸ்ட் மார்ஷியான் போன்ற படைப்புகள் என்ன பண்ணுச்சுன்னா, தேவனுடைய வார்த்தையாக அடிப்படையாக கொண்டு புத்தக வாரியாக வசனம் வசனமாக தவறான போதனைகளை மறுத்துரைப்பதாக இருந்தன. அதனால தான் வந்து அந்த மார்ஷியனைட்ஸ், எபியனைட்ஸ் ஒவ்வொருத்தரும் வெளியே வர முடியல. அவங்க வந்து அவங்களுடைய போதனையை வந்து இவங்க வந்து வேதாகம வசனங்களை கொண்டு இவங்க எதிர்த்ததுனால தான் அது வந்து அடிபட்டு போச்சு, வேற எதுவுமே இல்லை. அதுக்கு நம்ம அந்த அவங்களுடைய அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தாலே, நம்மளுக்கு வாசித்து பார்த்தாலே தெரியும். இதில் இதை சொல்லும்போது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் வருது. அதாவது ஸ்காலர்ஸ் வந்து எப்படி சொல்லுவாங்க என்னென்னா, இப்போ வந்து நம்மளுக்கு பழைய ஏற்பாடு சாரி புதிய ஏற்பாட்டோட ஒவ்வொரு பிரதியும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. எந்த பிரதியுமே நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா நம்மளுக்கு புதிய ஏற்பாடை இப்போ வந்து இந்த காலத்தில் கிடை நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா, ஆமாம். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சர்ச் ஃபாதர்ஸ் எழுதின ஒவ்வொரு புக்கையும் எடுத்து பார்த்தா அதில் வந்து அவங்க வந்து ஒவ்வொரு லெட்டரை எழுதும் போதும் அந்த லெ ஒரு பேராகிராஃப் எழுதுனாங்கன்னா அந்த பேராகிராஃப் ரெண்டு மூணு வசனங்களை போட்டிருக்காங்க. இந்த வசனத்தை வச்சு தான் நான் இப்படி சொல்கிறேன், இந்த வசனத்தை வச்சு தான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ கிறிஸ்தவர்களை பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக இருக்கிற ஒரு கிறிஸ்தவன் பேசுகிறான்னா அவன் மற்ற கிறிஸ்தவங்களோட சொல்லும்போது நான் இந்த வசனத்தினால தான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு வழக்கம். அந்த காலத்தில் உள்ள சர்ச் ஃபாதர்ஸ் வந்து ரொம்ப மேலே, அவங்க வந்து ஒரு பேராகிராஃப் எழுதுனாங்கன்னா அதில் ரெண்டு வசனத்தை போடுறாங்க. ஸோ அப்படி அந்த வசனத்தை போடுறதுனால இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய புக் புத்தகத்தை எடுத்து அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வசனங்களை எடுத்தாலே வந்து நம்ம ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் புதிய ஏற்பாட்டோடைய புத்தகத்தை நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, நான் வந்து ஆராய்ஞ்சு பார்த்ததில்ல. நீங்கள் வேணால் இப்போ போயிட்டு அகெயின்ஸ்ட் ஹேரசிஸ் இல்லைன்னா அகெயின்ஸ்ட் மார்ஷியானோட புத்தகம் நாலாவது புத்தகத்தை பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக லூக்காவை பற்றி எழுதியிருப்பாங்க. இக்னேஷியஸ் ஆஃப் ஆன்டியாக் அப்படிங்கிறவர் சொன்ன ஒரு இதை பயன்படுத்தி அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீடியோவில் வந்து கத்தோலிக்க சபை தான் உண்மையான சபை, அந்த ஆரம்ப கால திருச்சபை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம பார்க்கலாம்.
எங்கெல்லாம் பிஷப் இருக்கிறாரோ அங்குதான் கத்தோலிக்க சபையும் இருக்கிறது, ஆகையால் அங்கே கூடுங்கள் அப்படின்னு கிபி நூத்தி பத்துல ஸ்மிர்னேயன் பட்டணத்துக்கு எழுதிய நிருபத்துல புனித யோவானின் சீடரான புனித இக்னேஷியஸ் சொல்றார். கிபி நூத்தி எண்பதுகள்ல
இந்த இடத்துல அவருடைய லெட்டர் இக்னேஷியஸ் ஆஃப் ஆன்டியாக் வந்து ஏன் லெட்டர் எழுதினாரு, என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உண்மை விளங்கும். நம்ம இப்போ கூகுள் எர்த்தில் வந்து இந்த மேப்பை பார்க்குறோம். இதில் வந்துட்டு இந்தியாவிலேருந்து நம்ம இஸ்ரேல் பக்கமாக போகலாம். இஸ்ரேல் பக்கத்தில் போனோம் அப்படின்னா கிபி நூறுகளில் என்னென்ன சபைகள் இருந்தன அப்படிங்கிறத நான் இங்கே இது பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இங்கே தெரிய வரும். இதில் வந்து இஸ்ரவேல் இங்கே இருக்கிறது. இதில் வந்து ஒரு ஐந்து முக்கிய சபைகள் இருந்தன. ஐந்து சபைகளில் பிஷப்ஸ் இருந்தாங்க. அதை தான் முக்கியமான சபை அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அதில் நம்மளுக்கு முக்கியமாக தெரியும், ஜெருசலேமில் ஒரு சபை இருந்துச்சு. அது வந்து நம்ம ஜேம்ஸ் வந்து அங்கே முதல்ல பிஷப்பாக இருந்திருக்கார். அதுக்கப்புறம் கீழே வந்து ஈஜிப்ட் பக்கத்தில் அலெக்சாண்ட்ரியா அப்படிங்கிற ஒரு சிட்டியில், பெரிய சிட்டியில் ஒரு சபை இருந்திருக்கிறது. அதுக்கப்புறம் முத முதல்ல கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்ட நகரத்தில் ஆன்டியாக்கில் பவுல் கிரியேட் பண்ண இதில் வந்துட்டு ஆன்டியாக் சபையில் ஒரு பிஷப் இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் இந்த காலத்தில் இஸ்டான்புல் என்று அழைக்கப்படுகிற அந்த காலத்தில் வந்து கான்ஸ்டன்டினோப்பிள் அப்படிங்கிற ஒரு சபை இருந்திருக்கிறது. அந்த நகரம்தான் வந்து ரோம பேரரசின் இன்னொரு தலைநகரமாக இருந்திருக்கிறது. அதே மாதிரி ரோம பேரரசின் முதல் தலைநகரமாக இருந்த ரோம்லையும் வந்து ஒரு சபை இருந்திருக்கிறது. இந்த மூ இந்த ஐந்து சபைகளும் இந்த ஐந்து சிட்டியில் இருந்த சபைகளில் தான் பிஷப் இருந்திருக்காங்க. அவங்க தான் வந்து அதுக்கு பக்கத்தில் இருந்த நகரத்துக்கெல்லாம் வந்து ஆலோசனை கொடுத்துருக்காங்க. அங்கே இருந்த சபை தலைவர்களுக்கு இந்த பிஷப்ஸ் வந்து ஆலோசனை கொடுத்து எப்போ வந்து டவுட் வருதோ அப்போல்லாம் கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது இக்னேஷியஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்த்த அந்த கடிதத்தை எழுதினவர் வந்து இந்த ஆன்டியாக்கில் இருக்கக்கூடிய ஒரு பிஷப். அவர் ஏன் அந்த கடிதத்தை எழுதினார் அப்படின்னா, அந்த காலத்தில் அதாவது கிபி நூறில் வந்து ரோம பேரரசில் ஒரு சட்டம் இருந்துச்சு. அந்த சட்டம் வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஒருத்தரை பற்றி இவர் வந்து கிறிஸ்தவராக இருக்கிறார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அங்கே கொடு இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்ணணும்னா அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும். என்ன விசாரிக்கணும்னா, நீர் வந்து கிறிஸ்தவரா அப்படின்னு கேட்கணும். அவங்க வந்து கிறிஸ்தவர் இல்லைன்னு சொல்லிட்டு கிறிஸ்துவை மறுதளித்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சிலைகளுக்கு வணக்கம் பண்ணாங்கன்னா அவங்கள விட்டுருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா அவங்கள வந்து மரண தண்டனைக்கு உண்டாக்குவாங்க. அவங்க ஒருவேளை ரோம சிட்டிசனாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன பண்ணணும்னா அவங்கள வந்து அந்த எங்கே இருந்தாலும் இந்த ரோம பேரரசில் எங்கே இருந்தாலும் அவங்கள வந்து இந்த ரோம் நகரத்துக்கு கூட்டு போய் அங்கே வச்சு விசாரித்து அங்கே வச்சு தண்டனை கொடுக்கறது ஒரு சட்டமாக இருந்தது. ஸோ இப்போ வந்து யாரோ இவரை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இவர் வந்து ரோம சிட்டிசனாக இருந்திருக்கணும், அதனால தான் அவரை வந்து இங்கே கூட்டு போகிறாங்க ரோமில். ரோமுக்கு போகிற வழியில் அவர் லெட்டர் எழுதுறாரு. ஒரு ஏழு லெட்டர் எழுதியிருக்காரு, ஏழோ நாலோ. அந்த லெட்ரு எழுதிட்டு அவர் அங்கே போய் சேர்ந்தோன்னா அவரை அங்கே வச்சு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. அது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. அவர் போகிற வழியில் இந்த இடத்துல இருந்து இப்படி போகும்போது அவர் வந்து நம்மளுக்கு நிறைய லெட்டர் எழுதியிருக்காரு. அதை வந்து இப்போது இந்த இதில் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? பிஷப் சொல்கிறத கேளுங்க, பிஷப் இருக்கிற இடத்துல தான் இயேசு கிறிஸ்துவுடைய தேவாலயம் இருக்குது அப்படின்னு எழுதியிருக்காரு. அதை ஏன் அப்படி எழுதியிருக்காரு அப்படின்னா, அந்த காலத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு இந்த சின்ன சின்ன சபைகள். இப்போ இந்த ஆன்டியாக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து செமேரியன் அப்படிங்கிற ஒரு சிட்டியில் போகும்போது எழுதியிருக்காரு. அந்த சிட்டியில் என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, அங்கே இருந்த சபையில் டாசிட்டிசம் அப்படிங்கிற ஒரு தவறான போதனை உருவாகி இருந்துச்சு. அந்த டாசிட்டிசம் அப்படிங்கிற போதனையின்படி இயேசு கிறிஸ்து தேவன், ஆனால் அவருக்கு வந்து சரீரம் இல்லை அப்படிங்கிறது தான் அதோட கருத்து. அதன்படி என்ன ஆகும்னா, இப்போ இயேசு கிறிஸ்துவோட சரீரம் இல்லை அப்படின்னா அவங்க வந்து இந்த பிஷப் கொடுக்குற நற்கருணை ஆராதனை மற்ற எப் எதுலேயும் பங்கேற்றுக்கொள்கிறதில்லை. ஏன்னா அவங்களோட தப்பான போதனைக்கு அடிபடிந்ததுனால அவங்க வந்து இயேசு கிறிஸ்துவை வந்து இயேசு கிறிஸ்துவோட சரீரத்தை அவங்க வந்து ஏற்றுக்கொள்கிறதில்லை. அதனால் என்ன பண்ணுவாங்க, நற்கருணை ஆராதனைக்கு வரலைன்னா அப்போது சர்ச்சைக்கே வர முடியாதுல்ல. ஸோ அவங்க வந்து தனி பிரிவாக போக ஆரம்பித்தாங்க. அங்கே இருந்த பிஷப்போட போ போதனையை கேட்கல. ஐ மீன் இவரோட போதனையை கேட்டிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா வேறு பிஷப்னா வேறோட பிஷப்போட இதை கேட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இவருக்கு வந்து நல்லா தெரியும், இவர் வந்து மரண தண்டனை அறைய போகிறோம். அப்போ வந்து மற்றவங்களுக்கெல்லாம் ஆலோசனை கொடுக்குறாரு அந்த லெட்டர்ஸ் மூலமாக. அந்த அந்த கான்டெக்ஸ்டில் வச்சு இப்போ படித்து பாருங்கள். ஒரு ஒரு தகப்பன் வந்து ஒரு மரண தண்டனைக்கு போகிறார் அப்படின்னா அவர் என்ன சொல்லுவார்? அந்த ஒரு அவருக்கு வந்து ஒரு குட்டி பாப்பாவும் ஒரு குட்டி பையனும் இருக்காருன்னா, பையன் பெரிய பையன்னா அவர் என்ன சொல்லுவார் அந்த பாப்பா கிட்ட, பாப்பா நீ வந்து அண்ணா சொல்கிறத கேளு, மற்றவங்க சொல்கிறத ஸ்ட்ரேஞ்சர்ஸ் சொல்கிறத கேட்காத. ஸோ அதே இதில் தான் இவரும் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து தவறான உபதேசத்துக்குள்ளே போகாதீங்க, அங்கே இருக்கக்கூடிய பிஷப்கிட்ட வந்து கேளுங்க, பிஷப் என்ன சொல்கிறாரோ அதுதான் கரெக்டான உபதேசமாக உபதேசமாக இருக்கும், அங்கே தான் வந்து சர்ச் இருக்கும். நீங்கள் வந்து வேறு எங்கெல்லாம் சும்மா போயிட்டு எங்கெல்லாம் இது ஒரு இதில் சேர்ந்துக்கிட்டீங்கன்னா அது சர்ச் இல்லை. தவறான உபதேசத்தை கேட்டு கிறிஸ்தவர்கள்னு பேர் மட்டும் இருந்தால் போதாது, உபதேசம் சரியானதாக இருக்கணும், உண்மையானதாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இவர் சொல்லியிருக்காரு. சரி, இப்போது இதை வச்சுக்கிட்டு சில பேர் என்ன சொல்கிறாங்க, இவர் வந்து கத்தோலிக்கர், ஏன்னா இவர் வந்து கத்தோலிக்கம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படியே இருக்கட்டுமே, அவர் வந்து கத்தோலிக்கர்னே வச்சுக்கிடுமே. அப்போது அங்கே அந்த சர்ச்சில் அவர் சொன்னதுபடி இவர் சொல்கிற சர்ச்சில் இருக்கிறவங்க தான் கத்தோலிக்கர்கள். அப்போ என்ன ப்ராப்ளம்னா, இந்த கத்தோலிக்கர்களுக்கு இந்த இந்த இடத்துல இருக்கிற சர்ச்சஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஈர்த்தன் ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இருக்கும் கத்தோலிக்கர்களுக்கும் ஒரு ஐநூறுகளில் கிபி ஐநூறுகளில் சண்டை வந்து இவங்க வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க தான் உண்மையான கத்தோலிக்க church, eastern orthodox church. ஆர்த்தடாக்ஸ்னால் சரியான சபைன்னு அர்த்தம். ஸோ அப்போ வந்துட்டு இதுதான் கத்தோலிக்க சர்ச்சா அது நம்மளுக்கே சரியாக தோணலைல்ல. ஸோ யாரும் வந்து ஒரு வார்த்தையை மட்டும் பிடிச்சிக்கிட்டு அதோட கான்டெக்ஸ்ட் இல்லாமல் நம்ம பேசணும் அப்படின்னா அது வந்து சரி வராது. அது ஓகே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.